Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம TNUSRB நடத்தக்கூடிய SI எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் 8க்கான கொஷின் தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இரண்டு மிகப்பெரிய நிலப்பகுதிகளை இணைக்கும் சிறிய துண்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நிலச்சந்தி. அடுத்த ரெண்டாவது கொஷின், இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கும் சிறிய நீர்ப்பரப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நீர் சந்தி. அடுத்து மூணாவது கொஸ்டின், எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 8848 தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த நாலாவது கொஸ்டின், தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய நதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அமேசான். அடுத்த அஞ்சாவது கொஸ்டின், வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் டேஷ் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பேரிங் நீர்ச்சந்தி. அடுத்த ஆறாவது கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கியூபா. அடுத்து ஏழாவது கொஸ்டின், வட அமெரிக்காவின் நீளமான ஆறுகள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மிசிசிபி மற்றும் மிசௌரி. அடுத்த எட்டாவது கொஸ்டின், உலகின் மிக நீண்ட மலைத்தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆண்டிஸ் மலைத்தொடர். அடுத்த ஒன்பதாவது கொஸ்டின், பூமத்திய ரேகை பகுதியில் இருப்பதால் டேஷ் வடிநிலப்படுகை தினந்தோறும் மழை பெறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்து பத்தாவது கொஸ்டின், நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு என அழைக்கப்படுகிறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கார்டோகிராஃப்ட். அடுத்து 11வது கொஸ்டின், வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய நான்கும் டேஷ் திசைகள் ஆகும். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முக்கியமான திசைகள். அடுத்து 12வது கொஸ்டின், கலாச்சார நில வரைபடங்கள் என்பன எந்த அமைப்புகளை காட்டுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மனிதனால் உருவாக்கப்பட்ட. ஓகேங்களா? அடுத்து 13வது கொஸ்டின், சுனாமி என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஜப்பானிய மொழி சொல். அடுத்து 14வது கொஸ்டின், பொருட்சேதம், உயிரிழப்பு மற்றும் சுற்றுச்சூழலில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் ஒரு இயற்கை காரணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பேரிடர். அடுத்து 15வது கொஸ்டின், பேரிடரின் விளைவை குறைக்கும் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மட்டுப்படுத்துதல். அடுத்து 16வது கொஸ்டின், ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புவி அதிர்ச்சி.
அடுத்து 17வது கொஸ்டின், கனமழையினால் திடீரென அதிக நீர் வெளியேறுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வெள்ளம். அடுத்து 18வது கொஸ்டின், எதை வைத்துள்ளோரை வாகனம் ஓட்ட அனுமதித்தால் சாலை விபத்தினை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓட்டுநர் உரிமம். அடுத்து 19வது கொஸ்டின், வரிகள் என்பவை டேஷ் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வரிகள் என்பவை ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கட்டாயமாக செலுத்தப்பட வேண்டும். அடுத்து 20வது கொஸ்டின், வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்படுகிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சிக்கன விதி. அடுத்து 21வது கொஸ்டின், வளர்வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தேய்வு வீத வரி. அடுத்து 22வது கொஸ்டின், வருமான வரி என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நேர்முக வரி. அடுத்து 23வது கொஸ்டின், சேவை வழங்குவதன் அடிப்படையில் விதிக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சேவை வரி. அடுத்து 24வது கொஸ்டின், ஒரு தத்துவ பிரிவை நிறுவிய எளிமைக்கும் தன்னல மறுப்பிற்கும் உதாரணமாக விளங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புத்தர். புத்தர் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. புத்தரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தத்துவ பிரிவை நிறுவிய எளிமைக்கும் தன்னல மறுப்பிற்கும் உதாரணமாக விளங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது யாருன்னா புத்தர் தான். அடுத்து 25வது கொஸ்டின், மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பிம்பிசாரர். அடுத்து 26வது கொஸ்டின், வடக்கில் காபுல் பள்ளத்தாக்கில் இருந்து தெற்கில் கோதாவரி வரை பரவி இருந்த வட இந்தியாவின் டேஸ் எனப்பட்ட 16 மாநிலங்களின் அரசர்களின் எழுச்சி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மகாஜனபதங்கள். அடுத்து 27வது கொஸ்டின், மும்மணி, அதாவது மும்மணி திருரத்னா என்ற மூன்று கொள்கைகளை போதித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மகாவீரர். அடுத்து 28வது கொஸ்டின், மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்புகளால் அளித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மெகஸ்தனிஸ். அடுத்து 29வது கொஸ்டின், ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
மகத அரசர்களின் கீழ் இருந்த மகாமத்திரேயர் அமைச்சர்களுக்கு செயலாளராக செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா என்னும் வரலாற்று குறிப்பு மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த ஆவணமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது என்ன பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பேரரசை கட்டமைத்த நந்தர் செய்த முயற்சியை மௌரிய அரசரை உருவாக்கிய அசோகர் தடுத்து நிறுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, மரபுகளின்படி சந்திரகுப்தர் அவரது வாழ்வின் இறுதியில் புத்த சமயத்தின் தீவிரமான ஆதரவாளராக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 29வது கரெக்டான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 2 மட்டும்தான் சரி. ஓகேங்களா? அடுத்து 30வது கொஸ்டின், எந்த கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஏதென்ஸ். அடுத்து 31வது கொஸ்டின், கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஹெலினியர்கள் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 32வது கொஸ்டின், ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, லியூ பங்க். அடுத்து 33வது கொஸ்டின், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்த ரோமானிய ஆளுநர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, போண்டியாஸ் பிலாத்து. அடுத்து 34வது கொஸ்டின், பெலபோன்சியர் போர் மற்றும் பெலபோன்சியர் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியோருக்கிடையே நடைபெற்றது. இந்த போர் யாருக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இஸ்பாட்டா மற்றும் ஏதென்ஸ் நகரவாசிகள். அடுத்து 35வது கொஸ்டின், எது ஜப்பானின் பூர்வீக மதமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சிண்டே. அடுத்து 36வது கொஸ்டின், டேஸ் என்பதன் பொருள் பெயர் என்பதாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, டயாம் யாஸ். அடுத்து 37வது கொஸ்டின், ஸ்பெயினை கைப்பற்றிய அரேபிய தளபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தாரிக். அடுத்து 38வது கொஸ்டின், அருண் அல் ரஷீத் என்பவர் எந்த வம்சத்தின் திறமையான அரசர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அப்பாசித் வம்சம். அடுத்து 39வது கொஸ்டின், நிலப்பிரபுத்தன்மை. ஓகேங்களா, நிலப்பிரபுத்துவம் எதனை மையமாக கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 39வது கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. நிலப்பிரபுத்தன்மை, பிரபுத்துவம் எதனை மையமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அண்டியிருத்தலை.
அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் 40வது கொஸ்டின், சர்வதேச இளைஞர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆகஸ்ட் 12. அடுத்து 41வது கொஸ்டின் தமிழ் கொஸ்டின், கலன் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அணிகலன். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், தடம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அடையாளம். அடுத்து 43வது கொஸ்டின், இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 10 பாட்டு. அடுத்து 44வது கொஸ்டின், முருகன் அல்லது அழகு என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 44வது கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, திருவிகா. அடுத்து 45வது கொஸ்டின், அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கல்வி. அடுத்து 46வது கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 8 வகைப்படும். அடுத்து 47வது கொஸ்டின், இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஐ. அடுத்து 48வது கொஸ்டின், பண் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 48வது ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி உலகம். அடுத்து 49வது கொஸ்டின், கலித்தொகை எத்தனை பாடலை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 150. அடுத்து 50வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில மரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பனை மரம். அடுத்து 51வது கொஸ்டின், நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு தேவைப்படுகிறது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஸ்டின் நோட்டையும் படிக்கிறவங்க, நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு தேவைப்படுகிறது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, புரதம். அடுத்து 52வது கொஸ்டின், ஸ்கர்வி குறைபாட்டினால் உண்டாகக்கூடிய, அதாவது உண்டாகிறது எது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஸ்கர்வி வந்து எதுனா எதோடைய குறைபாட்டினால் வருவா? வைட்டமின் சியோட குறைபாட்டினால் உருவாகிறது. அடுத்து 53வது கொஸ்டின், கால்சியம் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 53க்கு ஆன்சர் தாது உப்புக்கள். அடுத்து 54வது கொஸ்டின், நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும் ஏனெனில் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா அவற்றில் அதிக வைட்டமின்களும் தாது உப்புகளும் உள்ளன. அப்போ ஆன்சர் சி தான் கரெக்டு. அடுத்து 55 கொஸ்டின், பாக்டீரியா என்பது ஒரு சிறிய டேஷ் நுண்ணுயிரியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 55வது ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ப்ரோகேரியாட்டிக்.
அடுத்து 56வது கொஸ்டின், நன்னீர் சூழ்நிலை மண்டலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இவை அனைத்தும் குளம் கரெக்டு, நதி கரெக்டு, ஏரி கரெக்டு. அப்போனா இது எல்லாமே கரெக்டு. டி அனைத்தும் சரி. அடுத்து 57வது கொஸ்டின், உற்பத்தியாளர்கள் எனப்படுவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தாவரங்கள். அடுத்து 58வது கொஸ்டின், உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான 58க்கான ஆன்சர் தேங்காய் ஓடு. அடுத்து 59வது கொஸ்டின், காற்றிலும் நீரிலும் ஏற்படக்கூடிய விரும்பத்தகாத மாற்றங்களை இப்படியும் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மாசுபாடு. அடுத்து 60வது கொஸ்டின், களைக்கொல்லிகளின் பயன்பாடு எந்த மாசுபாட்டை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நீர் மாசுபாடு. அடுத்து 61வது கொஸ்டின், ரவி நல்ல மனநிலை திடகாத்திரமான உடலையும் பெற்றிருக்கிறான், இது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உடல் நலம். ஆப்ஷன் பி உடல் நலம். அடுத்து 62வது கொஸ்டின், தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல டேஸுக்கும் சிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மனம். அடுத்து 63வது கொஸ்டின், நம் வாழுமிடம் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுத்தமான. அடுத்து 64வது கொஸ்டின், புகையிலையை மெல்லுவதால் ஏற்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பற்குழிகள். 64க்கு ஆன்சர் பற்குழிகள். அடுத்து 65வது கொஸ்டின், முதலுதவி என்பதன் நோக்கம், முதலுதவி அதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வலி நிவாரணம். அடுத்து 66வது கொஸ்டின், மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே மைக்ரோ தேவைப்படும், குறைந்த அளவே மைக்ரோ அந்த அளவு தேவைப்படும் ஊட்டச்சத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வைட்டமின். அடுத்து 67வது கொஸ்டின், சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஜேம்ஸ் லிண்ட். அடுத்து 68வது கொஸ்டின், வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவைகளை முளை கட்டுவதை தடுக்கும் முறை, ஓகேங்களா, என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கதிர்வீச்சு முறை. அடுத்து 69வது கொஸ்டின், மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 1954. அடுத்து 70வது கொஸ்டின், உணவு கெட்டு போவதற்கு காரணமாக உள்ள காரணியாக செயல்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உணவின் ஈரத்தன்மை.
அடுத்து 71வது கொஷின், புகையிலை பழக்கம் அட்ரினல் சுரப்பியை தூண்டுகிறது, இதற்கு காரணமான காரணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நிக்கோட்டின். அடுத்து 72வது கொஸ்டின், உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மே 31. அடுத்து 73வது கொஸ்டின், சாதாரண செல்களை விட புற்றுநோய் செல்கள் கதிர்வீச்சினால் சுலபமாக அழிக்கப்படுகின்றன, ஏனெனில் அவை அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, தூரித செல் பிரிதல் தன்மை கொண்டவை அப்படின்னு இருக்காங்க. அடுத்து 74வது கொஸ்டின், நிணநீர் முடிச்சுக்கள் மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, லிம்போமா. அடுத்து 75வது கொஸ்டின், அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கல்லீரல் சிதைவு. அடுத்து 76வது கொஸ்டின், இதய குழல் இதய நோய் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இதய தசைகளுக்கு போதிய ரத்தம் செல்லாமை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 77வது கொஸ்டின், எபிதீலியஸ் ஓகேங்களா, எபிதீலியல் செல் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. 77க்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கார்சினோமா. 77வது கொஸ்டின் இன்னொரு டைம் படிப்பாங்க. 77வது கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. எபிதீலியஸ் அல்லது எபிதீலியல் செல்லின் புற்றுநோய் உருவாக்கத்துக்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கார்சினோமா. ஓகேங்களா. அடுத்து 78வது கொஸ்டின், மெட்டாஸ்டாசிஸ் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. இது எதனுடைய தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வீரியம் மிக்க கட்டி மாலிக்னன்ட். ஓகேங்களா. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து 79வது கொஸ்டின், பாலிபேஜியா என்ற நிலை டேஸில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, டயாபிட்டிஸ் மெல்லிடஸ். அடுத்து 80வது கொஸ்டின், மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மைய நரம்பு மண்டலம். அடுத்து 81வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது 81வது கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்க பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது எவை புதைப்படிவ எரிபொருள்? ஃபஸ்ட்டு தார், கரி, பெட்ரோலியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 2 மற்றும் 3 சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரியும் பெட்ரோல் தான் புதைப்படிவ எரிபொருள். அடுத்து 82வது கொஸ்டின், கழிவுகளை மேலாண்மை செய்வதற்காக கீழ்கண்டவற்றுள் கீழுள்ளவற்றுள் எவற்றினை நீர் அறிவீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீவீர் பயன்படுத்துவீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் இதில் எதை பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேலே உள்ள அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஏ வந்து கழிவுகள் உருவாகும் அளவை குறைத்தல். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா கழிவுகளை மறுபயன்பாட்டு முறையில் பயன்படுத்தல். அடுத்த ஆப்ஷன் சி என்னன்னா கழிவுகளை மறுசுழற்சி செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரி. அடுத்து 83 ஆப்ஷன், வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 2 மற்றும் 3 சரி, சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள். அடுத்து 84வது கொஸ்டின், மண்ணரிப்பை தடுக்க பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, காடுகள் அல்லது மரம் வளர்ப்பு. அடுத்து 85வது கொஸ்டின், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மரங்கள். அடுத்து 86வது கொஸ்டின், கீழுள்ளவற்றுள் மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, குறைவான மழைப்பொழிவு உள்ள இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மண்ணரிப்பு அதிகமாக காணப்படும் எதுனா குறைவான மழைப்பொழிவு உள்ள இடம். அடுத்து 87வது கொஸ்டின், கீழுள்ளவற்றுள் தீர்ந்து போகாத வளம் அல்லது வளங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேலே உள்ள அனைத்தும். காற்றாற்றல் வந்து தீராது, மண் வளம் தீராது, வன உயிரி தீராது. ஓகேங்களா? இது நம்ம கரெக்ட்னா அனைத்தும் சரி. அடுத்து 88வது கொஸ்டின், கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் அல்லது மூலங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உயிரி வாயு. அடுத்து 89வது கொஸ்டின், மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியிலான தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சூரிய ஆற்றல். அடுத்து 90வது கொஸ்டின், புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேலே கூறிய அனைத்தும். அப்படின்னா ஏவும் கரெக்டு, பியும் கரெக்டு, சியும் கரெக்டு. அப்போ ஏ என்னது? கடல் மட்டம் உயர்தல், பனிப்பாறைகள் உருகுதல். அடுத்து சி தீவு கூட்டங்கள் மூழ்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே கரெக்டு. அப்போ ஆல் கரெக்டு.